உக்ரைனோட யுத்தத்துல உக்ரைன் ஒரு முக்கியமான கட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், இந்த அலாஸ்காவில் வச்சு ரஷ்யாவோட அதிபருக்கும் அமெரிக்காவோட அதிபருக்கும் இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்படுது, இல்ல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு நடுவில் ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் ஆனது சைன் பண்ணப்படுதுன்னா, நிறைய டைம் புதின் அவர்கள் ஜெலன்ஸ்கியை நீங்க ஒரு பவர்ல இல்லாத பிரசிடென்ட், அதாவது உங்களோட டைம் ஃப்ரேமை நீங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கீங்களே தவிர நீங்க வந்து உக்ரைனோட மக்களை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷன்ல இப்ப இல்ல. ஸோ இப்போ உங்களை நம்பி நாங்கள் ஒரு டாக்குமெண்ட்ல சைன் பண்றோம்னா திரும்பவும் அதை நீங்க பல்ட்டி அடிக்கிறதுக்கு அந்த இடத்துல சான்ஸ் இருக்கு. நீங்க பவர்ல உள்ள பிரசிடென்ட்டா மாறுங்க. அப்படி இல்லையா உக்ரைன்ல உண்மையிலேயே மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அதிகாரி வர வரைக்கும், அந்த அதிபர் பதவியில உட்கார்ற வரைக்கும் நாங்க எந்த ஒரு அமைதிக்கும் வரமாட்டோம்னு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இந்த யுத்தம் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் நோக்கி போயிட்டு இருக்கு. எப்போ வேணாலும் ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கும் நடுவில் ஒரு டாக்குமெண்டேஷன் ஆகலான்ற ஒரு பேச்சு எழுந்திருக்கப்போ ஏன் புதின் அவர்கள் இந்த மாதிரி ஜெலன்ஸ்கியை பார்த்து சொல்றாரு? மார்ஷியல் லா இப்போதைக்கு உக்ரைன்ல அமல்ல இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கப்போ உண்மையிலேயே ஜெலன்ஸ்கியோட பவர் தான் என்ன? அப்படியே அவரால் ஒரு டாக்குமெண்ட் ஆனது சைன் பண்ணப்படுது, ரஷ்யாவுக்கு நிலங்களை கொடுக்கறதுக்கான அந்த ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்துறாங்க, இல்ல உக்ரைனோட தோல்வியை ஒப்புக்கொள்ற மாதிரி, இல்ல இந்த போரை நிறுத்தத்துக்கான ஏதாச்சும் ஒரு ஒப்பந்தத்துல கையொப்பம் விடுறாங்கன்னா அது உண்மையிலேயே சட்டப்படி வருங்காலங்களில் செல்லுமா, இல்ல இந்த இடத்துல மற்ற நாடுகள் திரும்பவும் ரஷ்யாவை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களாக்கி Tamil Pokkisham TP Trendings. உக்ரைனோட இந்த சட்டத்திட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நடந்திருக்க சில அப்டேட்டடான செய்திகளை பார்த்துருவோம். அதிபர் அமெரிக்காவோட அதிபருக்கும் ரஷ்யாவோட அதிபருக்கும் இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கும் அதிகமா டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட யூரோப்பியன் கவுண்டர் பார்ட்ஸ், இந்த யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய சில தலைவர்கள், உக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, இவங்க எல்லாம் வந்து ஒரு டெலிஃபோனிக் கான்வர்சேஷன்ல ஈடுபட்டிருக்காங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா திங்கக்கிழமை அமெரிக்காவுக்கு ஜெலன்ஸ்கி கிளம்பி போக போறதா சொல்லியிருக்காங்க. திரும்பவும் வெள்ளை மாளிகையில வச்சு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ஜெலன்ஸ்கி அவர்களும் சந்திப்பாங்கன்ற செய்தி இப்ப வெளியில வந்திருக்கு. ஸோ ரஷ்யா அவங்களோட நிலைப்பாடு தெளிவா சொல்லிட்டாங்க. இந்த ப்ராப்ளம்க்கான ரூட் காஸ் கிளியர் ஆகிற வரைக்கும் ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வரது எங்களோட விருப்பம் கிடையாது. ஏன்னா நீ இன்னைக்கு பத்து நாள் சண்டையை நிறுத்த சொல்லுவ, பத்து நாள் கழிச்சு உக்ரைனுக்கு வெப்பன்ஸ் கொடுத்துட்டு திரும்ப அவனை சண்டை போடுறான்னு அனுப்பி வைப்ப, அதையெல்லாம் எங்களால் பார்த்துட்டு இருக்க முடியாது. நீங்க இந்த பிரச்சனையை நிறுத்தணும்னா அதோட உண்மையான ரீசன் என்ன, இந்த போர் வரதுக்கான காரணம் என்ன, அதை சரி பண்றதுக்கு நீங்க ஏதாச்சும் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நாங்க இந்த இடத்துல அமைதியை கொண்டு வரதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். எங்களுக்கு இந்த யுத்தம் நிக்கணுமே தவிர தற்காலிக போர் நிறுத்தம் தேவையில்லைன்றதை புதின் ரொம்பவே திட்டவட்டமா தெரிவிச்சிட்டாரு. ஆக்சுவலா அவர் சொல்றது கரெக்ட் தான். நீங்க வந்து ஏன் சீஸ் ஃபயர் கொண்டு வரணும்னு இந்த இடத்துல நினைக்கிறீங்க? இந்த பிரச்சனையை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல உக்ரைனோட செக்யூரிட்டி கேரண்டி தேவைன்னா நாங்களே செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறோம்னு சொல்றாங்க. நாட்டோல சேரக்கூடாது, அதிபர் மாற்றமானது அந்த இடத்துல ஏற்படணும், ரஷ்யா அங்கீகரிச்சிருக்கக்கூடிய பகுதிகளை ரஷ்யாவோட அறிவிக்கணும்னு சொல்லிட்டு இந்த எல்லா டிமாண்ட்ஸையும் உக்ரைனால் அக்செப்ட் பண்ண முடியலனாலும் நிலங்களை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு பாயிண்ட்ஸையும் கண்டிப்பா உக்ரைனால அக்செப்ட் பண்ண முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நாடுகள் என்ன பண்ண போறாங்கன்றதை. திங்கட்கிழமை நடக்க போற இந்த முக்கியமான ஒரு ரெண்டு நபர்களுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய சந்திப்பு ரஷ்யா உக்ரைன் ஃபேட்டை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சந்திப்பாக மாறப்போகுது. ஏற்கனவே பிரச்சனை நடந்த மாதிரி இப்போ திரும்பவும் ஜெலன்ஸ்கி வந்து அந்த இடத்துல போய் ஏதாச்சும் வாயை விட்டு திரும்ப ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனை இந்த இடத்துல கிரியேட் பண்ணனா இந்த முறை அமெரிக்கா கண்டிப்பாக உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணதுல பேக் பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டு நாட்டு தலைவரும், ரஷ்யாவோட தலைவரும் அமெரிக்காவோட தலைவரும் நேரடியாக சந்திச்சு இதை என்ன பண்ணா இந்த யுத்தம் நிற்குன்ற அளவுக்கு பேசிட்டாங்க. அமெரிக்காவோட அதிபரும் சொல்லிட்டாரு, ஓகேப்பா இப்போ வந்து மொத்தமா இதை முடிக்கிறதுக்கான அந்த ஒரு பிரச்சனை ஜெலன்ஸ்கி கையில தான் இருக்கு. அவர் சரின்னு சொன்னார்னா இந்த யுத்தம் நின்றுன்ற நிலைமையில இப்ப ஜெலன்ஸ்கியால ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ண முடியாத நிலைமையில அவர் இருந்துட்டு இருக்காரு. சரி, ஓகே, அப்டேட்ஸ் வந்து இவ்வளவுதான். இந்த ரெண்டு விஷயம் தான் என்ன சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ உக்ரைனோட மார்ஷியல் லா, ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் நீ பவர்லேயே இல்லாத நபர், உன்னை நம்பி நான் எப்படி சைன் பண்றேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன ஜெலன்ஸ்கியை பார்த்து? இப்போ மார்ஷியல் லானா என்ன, முதல்ல அதுக்கான விளக்கத்தை பார்த்துருவோம். மார்ஷியல் லானா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ பொது அரசாங்கம் இருக்கும்ல, கவர்மெண்ட் ரன் ஆயிட்டு இருக்கிறது, அது பீப்புள் செலக்டட் கவர்மெண்ட். ஆனா ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ஒரு போர் சூழலையோ இல்லை வேற ஏதாச்சும் எமர்ஜென்சி காலகட்டத்திலையோ ராணுவம் அந்த அரசாங்கத்தை வழி நடத்துறது, இல்ல ராணுவ ஆட்சி அந்த இடத்துல நடக்கிறது, அது சம்பந்தப்பட பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வரதான் மார்ஷியல் லான்னு சொல்லப்படும். இப்போ உக்ரைன்ல மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இந்த பிப்ரவரி மாதம் யுத்தம் தொடங்குனதுல இருந்து மார்ச் மாசத்துல இருந்து மார்ஷியல் லா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மார்ஷியல் லா என்னன்னு பார்த்துட்டோம். இந்த மார்ஷியல் லாவை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு உக்ரைனோட சட்டத்துல என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, அதோட பவர் என்னென்ன மென்ஷன் ஆயிருக்குன்னு பார்க்கணும்ல. உக்ரைன் கான்ஸ்டிடியூன்சியோட ஆர்டிகல் ஃபைவ்ல இந்த மார்ஷியல் லாவுக்கான அந்த அப்ரூவல் கொடுக்கப்படுறதை பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த மார்ஷியல் லா கொண்டு வர்றது முழுக்க முழுக்க பிரசிடென்டால மட்டும்தான் முடியும். அதாவது பிரசிடென்ட் ஒரு அப்ரூவலை கொடுத்தாரு, இந்த மாதிரி ஒரு மார்ஷியல் லாவை கொண்டு வரணும்னு இந்த இடத்துல ஒரு லாவை பாஸ் பண்றாருன்னா அதுக்கு அவங்களோட பார்லிமெண்ட் இரண்டு நாட்கள்ல அதுக்கான அப்ரூவல்ன்றதை கொடுக்கணும். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா ஆர்டிகல் எயிட் ஸ்பெஷல் பவர்ஸை கொடுக்கறது. இந்த மார்ஷியல் லாவை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் பவர்ன்றது பிரசிடென்ட் கிட்ட மட்டும்தான் இருக்கும். நார்மல் சிவிலியன் லால நிறைய ஏதாச்சும் நீங்க ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க, அந்த மாதிரி சட்டத்துக்கு பார்லிமெண்டோட அப்ரூவல் இருந்தாதான் உங்களால் அந்த சட்டமா சட்டத்துல இருந்து அதை வெளியில மாத்தி பொதுமக்களுக்கு பயன்படுற வகையில் அதை அமல்படுத்த முடியும். ஆனா அந்த மார்ஷியல் லா வந்துருச்சுன்னா ஒரு பாதிக்கும் அதிகமான சட்டத்தை, ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறத தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய சட்டங்களை பார்லிமெண்டோட அப்ரூவல் இல்லாமலே பிரசிடென்டால இந்த இடத்துல பாஸ் பண்ண முடியும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, இப்போ ஃபாரின்ல இருந்து பண்ணக்கூடிய இம்போர்ட்ஸ், ஃபுட் சம்பந்தப்பட்ட இம்போர்ட்ஸ் நீங்க புதுசா ஏதாச்சும் ஒரு நாடுல இருந்து பண்றீங்க, இல்ல ஆயுதம் சம்பந்தப்பட்ட இம்போர்ட்டை நீங்க வெளிநாடுகள்ல இருந்து பண்றீங்கன்னா உக்ரைனோட சட்டத்திட்டத்தின்படி அவங்க பார்லிமெண்ட்ல அப்ரூவல் வாங்காம அந்த இறக்குமதி இந்த இடத்துல பண்ண முடியாது. இது நார்மல் காலகட்டத்தில். ஆனா இப்போ மார்ஷியல் லா நடக்கிறதுனால பார்லிமெண்டோட அப்ரூவலே இல்லாம எந்த அளவுக்கு வேணும்னாலும் இவங்க ஃபுட் ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஆயுதங்களையும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிதி சுமையை கணக்குல வச்சு இவங்களால ஆயுதங்களை இந்த இடத்துல எடுத்துட்டு வர முடியும். அதே மாதிரி பல்வேறு விதமான சட்டத்திட்டங்களை இவங்களால இந்த இடத்துல மாத்திக்க முடியும். இதே ஆர்டிகல் எயிட்டு கீழே மீடியாவை சென்சர்ஷிப் பண்றது, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து அவங்களுக்கான அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்றது, எதிர்கட்சியே இல்லாத ஒரு ஆட்சி முறையும் இந்த மார்ஷியல் லாக்கு கீழே கொண்டு வர முடியும். அதே மாதிரி பொதுமக்களை மொபிலைஸ் பண்றது, அதிகமான மக்களை ராணுவத்துக்கு ப்ராக்டிக்கலாக சொன்னா கட்டாயப்படுத்தி கொண்டு போயிட்டு சேர்க்கறதுமே இந்த மார்ஷியல் லா இந்த இடத்துல அப்ரூவ் பண்ணுது. இதையுமே உக்ரைன் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இந்த மார்ஷியல் லாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆர்டிகல் டென் எலெக்ஷன்ஸை பத்தி மென்ஷன் பண்ணுது. என்னன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த சட்டம் அமல்ல இருக்க வரைக்கும் உக்ரைனுக்குள்ள எந்த எலெக்ஷன்ஸும் நடக்கக்கூடாதுன்றதை இந்த ஆர்டிகல் டென் ப்ராஹிபிட் பண்ணிருக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா article eleven defence and security. Martial law காலகட்டத்தில் பிரசிடென்ட் நினைச்சார்னா, இப்போ உக்ரைனோட அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி நினைச்சார்னா செக்யூரிட்டிக்காகவும் டிஃபென்ஸுக்காகவும் எந்த நாடுகள் கிட்ட என்ன விதமான அக்ரிமெண்ட்ஸை வேணா மேக் பண்ணலாம், அந்த நாட்டோட எந்த ராணுவ தளவாடங்களை வேணாலும் இந்த நாட்டில் கொண்டு வந்து பயன்படுத்தலான்றது இந்த ஆர்டிகல் லெவன்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய பவர்ஸின் படி பார்த்தோன்னா ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. இப்போதைக்கு உக்ரைனை ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் உக்ரைனுக்காக மற்ற நாடுகள் கிட்ட பேசி ஆயுதங்கள் வாங்குறதுக்கும் அந்த ஆயுதங்களை வாங்கி இந்த இடத்துல நாட்டில் வச்சு பயன்படுத்துறதுக்கும். ஆனா இப்ப பிரச்சனை இது கிடையாது. இது வரைக்கும் நீ உக்ரைன் பிரசிடென்ட்டோட பவரை பத்தி தானே பேசியிருக்க. அப்போ அந்த பிரசிடென்ட்டுக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும்ல, அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்ன, அதை பத்தி என்னென்ன சட்டங்கள்ல மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா அது ஒரு நாலுல இருந்து அஞ்சு சட்டம் இருக்கு. அதுல தான் நமக்கு தேவையான மெயினான அந்த மேட்டரே இருக்கு. அது என்னென்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் ஒன் ஜீரோ சிக்ஸ் பிரசிடென்ட்டோட ஜெனரல் பவர்ஸ்ல அவருக்கான ஃபுல் ஃப்ரீடம்ன்றது கொடுக்கப்பட்டாலும் குறிப்பிட்ட சில சட்டங்களை கொண்டு வரப்போ இந்த டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட சில சட்டங்களை கொண்டு வந்தாலும் சில எக்யூப்மெண்ட்ஸ் இந்த இடத்துல இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ணாலும் அதுல இருக்கக்கூடிய லிமிடேஷன்ஸ், அதாவது உக்ரைனியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி கெமிக்கல் வெப்பன்ஸையோ இல்ல ரொம்பவும் ஹசார்டஸ் ப்ராப்ளம்ஸை கொடுக்கக்கூடிய ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல்ஸையோ வெளிநாடுகள்ல இருந்து இம்போர்ட் பண்ணி அவரால் இந்த இடத்துல பயன்படுத்த முடியாது. இது ஒன்னாச்சா. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா ஆர்டிகல் ஒன் ஜீரோ செவன், ஒரு தடவை பிரசிடென்ட் அவர்கள் அவரோட பவரை பயன்படுத்தி இந்த இடத்துல டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாரு, இல்ல பார்லிமெண்டோட அப்ரூவல்ன்றதை இந்த இடத்துல கேட்காமலே அதுக்கான அறிவிப்பை வெளியிடுறாருன்னா அவரால் தொடர்ந்து இருமுறை மட்டும்தான் முக்கியமான சட்டத்திட்டங்கள்ல மாற்றங்களை பண்றதோ இல்ல பார்லிமெண்டோட அப்ரூவல் இல்லாம இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை மட்டும்தான் இவரால் இந்த இடத்துல கொண்டு வர முடியும். மூணாவது அறிவிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி இல்ல அதை பத்தி அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி பார்லிமெண்டோட அப்ரூவல் இல்லாம முக்கியமான எந்த ஒரு டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட டீலையும் இனிஷியேட் பண்றதுக்கான பவர்ன்றது பிரசிடென்ட் கிட்ட கிடையாது. மூணாவதா இருக்கக்கூடியது article eighty three and one zero three division one. ஒரு எமர்ஜென்சி காலகட்டத்தில் நீங்க எலெக்ஷன்ஸ் இல்லாம உங்களோட பவரை வந்து நீங்க இந்த இடத்துல வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ ஜெலன்ஸ்கியோட பதவிக்காலம்ன்றது மே மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சிருச்சு. ஆனா முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சும் இன்னமும் அவரோட பதவிக்காலம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டு இந்த இடத்துல கேர்டேக்கிங் பிரசிடென்ட் கணக்குல அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காரு. லீகலி பார்த்தோன்னா அவர் தான் இப்போ உக்ரைனோட பிரசிடென்ட். ஆனா அந்த மார்ஷியல் லாவை எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்க இந்த மாதிரி பிரசிடென்டா இருக்க டைம்ல முக்கியமான ஒரு விஷயத்துல உங்களால சைன் பண்ண முடியாது. அப்படி நீங்க சைன் பண்ணீங்கனாலும் அது பிற்காலத்துல செல்லாம போறதுக்கான சான்சஸ் இருக்கு. பார்லிமெண்டோட அப்ரூவலோட நீங்க சைன் பண்ணாலும், ஏன்னா ஏன்னா பிரசிடென்ட் வந்து ஒரு முடிவு பண்றதுனா அதுக்கு சில கேட்டகரியில ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களுக்கு பார்லிமெண்டோட அப்ரூவல்ன்றது வேணும். அந்த பார்லிமெண்டோட அப்ரூவல் இருந்தாலுமே இவரால் ஒரு விஷயத்தை பண்ண முடியாது. அதை மென்ஷன் பண்றதுதான் article seventy three territorial exchange. இந்த சட்டத்தின்படி பார்த்தோன்னா இங்க இருக்கக்கூடிய பிரதமரும் சரி இல்ல பார்லிமெண்ட்டும் சரி இந்த ஆர்டிகல் செவன்டி த்ரீ கீழே சொல்லக்கூடிய சட்டம் ஒரு விஷயத்தை ரொம்பவே தெளிவா சொல்லுது. இப்போ நீங்க உக்ரைனோட நிலத்தை வேற ஏதாச்சும் நாட்டுக்கு கொடுக்க விரும்புறீங்க, ஒரு போர் ஏற்பட்டுருச்சு, அந்த போர்ல வேற ஏதோ ஒரு நாடு உக்ரைனோட ஒரு மாகாணத்தை கைப்பற்றுறாங்க, இல்ல குறிப்பிட்ட ஒரு சதுர கிலோமீட்டரை கைப்பற்றுறாங்க. இன்டர்நேஷனல் பிரஷர்னால நீங்க இப்படி ஒரு பிரச்சனையில சிக்கி உங்களோட நிலங்களை நீங்க மற்ற நாடுகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை முடிவு பண்ணுவது உக்ரைனோட மக்கள் தான். அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு ரெஃபரண்டம் வச்சு அங்க ஜென்ரலி ஒரு எலெக்ஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணி நீங்க அந்த நாட்டோட போக விரும்புறீங்களா இல்ல உக்ரைனோட இருக்க விரும்புறீங்களான்னு சொல்லிட்டு பிராக்டிகலி அந்த இடத்துல எலெக்ஷன்ஸ் நடந்து அதுல வர ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணி தான் பார்லிமெண்ட்ன்றது முடிவு பண்ணும். பிரசிடென்ட்டே இந்த இடத்துல ஒரு முடிவை ஏற்படுத்தியிருந்தாலும் இல்ல பிரசிடென்ட்டே இந்த இடத்துல தன்னிச்சையா ஒரு முடிவு எடுத்திருந்தாலும் மக்களோட எலெக்ஷன் ரிசல்ட்ஸை பேஸ் பண்ணி ஃபைனல் முடிவை எடுக்க வேண்டிய அந்த கட்டாயம், அதுக்கான அதிகாரம்ன்றது பார்லிமெண்ட்ல மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த ஆர்டிகல் செவன்டி த்ரீ ஒன்னே போதும். ஜெலன்ஸ்கி இப்போ ஒரு சைனை பண்ணாலும் இப்போ அவர் எக்ஸ்டெண்டட் டைம்ல தான் இருக்காரு. இன்னைக்கு ரஷ்யாவுக்கு வந்து நாங்க சீஸ் ஃபயருக்காக இந்த இடங்களை எழுதி கொடுக்குறோம், இல்ல இந்த இடத்துல வந்து இதுக்கப்புறம் உக்ரைனுக்கு எந்த ஒரு சொந்தமும் கிடையாது, இல்ல அதுக்கான அதிகாரம்ன்றது கிடையாதுன்னு எழுதி கொடுத்தாலும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இது செல்லாதுன்னு திரும்ப ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும். இதனாலதான் ரஷ்யா ரொம்ப பயப்படுறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அதுதான். சரி, ஓகே ஆர்கே, இப்ப இருக்கிறதெல்லாம் சட்டமா நீ சொல்லியிருக்க, சட்டம் என்னதான் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி உலகத்துல ஏதாச்சும் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கா? எல்லா நாடுகளையும் தான் அந்த மாதிரி சட்டம் இருக்கு. அப்படின்னா ஈராக் வார்ல நடக்காத பிரச்சனையா, இஸ்ரேல் காசாவில் நடக்காத பிரச்சனையா, இஸ்ரேல் லெபனன்ல நடக்காத பிரச்சனையான்னு சொல்லிட்டு ஏன் எகிப்து கூட கூட இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு? அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கே, இதுக்கு முன்னாடி வரலாறுகள் ஏதாச்சும் நிகழ்வுகள் நடந்திருக்கானா? ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, இதே உக்ரைனையும் சேர்த்து ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. இதுல ரொம்ப ரெஃபர் பண்ற மாதிரி ஒரு மூணு இன்சிடென்ட்ஸ் இருக்கு. அது என்னன்னு சொல்றேன். இரண்டாம் உலக போர் காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பிரான்ஸ் ஜெர்மனி கிட்ட சரண்டர் ஆனதா சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டை இந்த இடத்துல சைன் பண்றாங்க. அப்போ பிரான்ஸோட விக்கி கவர்மெண்ட் இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணி ஓகே நாங்க எங்களோட தோல்வியை சந்திச்சிட்டோம், இதுக்கப்புறம் இந்த பகுதிகள்லாம் உங்களுக்கு சொந்தன்ற மாதிரி ஜெர்மனி கிட்ட ஒரு டாக்குமெண்ட்டை சைன் பண்றாங்க. ஆனா யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த டாக்குமெண்ட் ஆனது செல்லாதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பகுதிகளும் பிரான்ஸுக்கிட்டே திரும்ப ஒப்படைக்கப்பட்டுச்சு. இதுக்கு அடுத்தபடியா நோட்டபிள் இன்சிடென்ட்ஸ்ன்றது பால்டிக் ஸ்டேட்ஸ் சொல்றோம்ல, எஸ்டோனியா, லாத்வியா, லித்துவேனியா. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்த சோவியத் யூனியன் ஒரு பெரிய பிரம்மாண்டம் இருந்ததுல அதோட சொந்த பகுதிகள் கிடையாது இந்த பால்டிக் நாடுகள் எல்லாமே. இந்த போர்ல சோவியத் யூனியனால ஆக்கிரமிக்கப்பட்ட நாடுகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இப்ப ரஷ்யா உக்ரைன்ல இந்த நான்கு மாகாணங்களையும் என்ன மாதிரி ஒரு ரெஃபரண்டம் நடத்தி ரஷ்யா அவங்க கூட சேர்த்தாங்களோ அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு எலெக்ஷனை வச்சு அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரதுக்காக சைன் பண்ணாங்க ஒரு ட்ரீட்டில. ஆனா நைன்டீன் நைன்டிஸ்ல சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கு அப்புறமா அது அப்போ வந்து போர்க்கால சூழலில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட். இது இதுக்கப்புறம் செல்லாது, ரஷ்யாவுக்கும் இந்த தரப்புக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு அந்த அக்ரிமெண்ட்டை பிரேக் பண்ணிருக்காங்க. இவ்வளவு ஏங்க, ஆப்கானிஸ்தான்ல தலிபான் ஆட்சியானது இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் தலிபான் கவர்மெண்ட் தான் இருந்துச்சு. அப்போ நிறைய நாடுகள் தலிபான் அரசாங்கத்தை அங்கீகரிச்சாங்க, நிறைய சட்டங்களை அதை பேஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஆனா திரும்பவும் இந்த இடத்துல தலிபான்ஸ் தோற்கடிக்கப்பட்டு அந்த இடத்துல மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி கொண்டு வரப்பட்டப்போ தலிபான்ஸ் என்னென்ன அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் மேக் பண்ணாங்களோ அப்போதைக்கு பார்த்தோன்னா தலிபான்ஸ் தான் அந்த இடத்துல ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க தான் அந்த லீடர்ஸாவும் இருந்தாங்க, பிரசிடென்டாவும் இருந்தாங்க, அந்த அமைப்பை சார்ந்த நபர்கள். அவங்க கொண்டு வந்த அத்தனை டாக்குமெண்ட்ஸும் இந்த இடத்துல செல்லாதுன்னு அறிவிச்சு இந்த இடத்துல புதுசா ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க. ஆனா இவ்வளவு ஏங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே உக்ரைன் ரெண்டாயிரத்தி பதினாலுல அங்க ஒரு பெரிய புரட்சியானது ஏற்பட்டு அப்போ அதிபரா இருந்த யானுகோவிச் ரெண்டாயிரத்தி பதினாலுல ரஷ்யாவுக்கு ஃபேவரா வந்து சில சட்டங்களை இந்த இடத்துல மாத்திட்டாரு. அதாவது ஒரு நாட்டை விட்டு தப்பிச்சு போறதுக்கு முன்னாடியே அதை சட்டமா மாத்தி பார்லிமெண்டோட அப்ரூவல் வாங்கி இந்த ரெண்டு நாடுகளும் என்ன விதத்துல அவங்களுக்குள்ள செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்ஸ் மேக் பண்ணியிருக்காங்க, இது சம்பந்தப்பட்ட ஒரு மூணு சட்டங்களை கொண்டு வந்தாரு. ஆனா ஆட்சி மாற்றமானது ஏற்பட்ட உடனே அந்த அத்தனை சட்டங்களும் செல்லாதுன்னு சொல்லிட்டு அவங்க சைன் பண்ண அந்த டாக்குமெண்ட்ஸே இந்த இடத்துல செல்லாதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக பிரேக் பண்ணாங்க. ஸோ வரலாறுகளை நம்ம எடுத்து பார்த்தோன்னா முந்தைய ஆட்சி காலத்தில் இருந்த நபர்கள் மேக் பண்ணக்கூடிய சட்டங்கள்ன்றது அதுக்கு அடுத்து வரவங்களால இந்த இடத்துல பல இடத்துல பிரேக் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்க்குறோம். இப்போ உக்ரைனோட அதிபர் ப்ராக்டிக்கலி ஒரு சட்டத்தை சைன் பண்ணாலும் அது ஃபியூச்சரில் இந்த இடத்துல வேலிடாக போகாது. இதை நான் வந்து உக்ரைனோட சட்டத்திட்டத்தை மட்டும் பயன்படுத்தியோ இல்லை உக்ரைனோட அந்த பாஸ்ட் ஹிஸ்டரியை மட்டுமோ மையப்படுத்தி சொல்லல. வியன்னா கன்வென்ஷன் இருக்குல்ல, அதோட ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ் படி அந்த நாட்டோட மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி இல்லை அந்த நாட்டோட மக்களோட இறையாண்மைக்கு பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி அப்போ கரண்டா இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டோ பிரைம் மினிஸ்டரோ பார்லிமெண்ட்டோ யாரு சட்டம் கொண்டு வந்தாலும் அது இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியால ஏத்துக்கப்படாது, செல்லாது, அது வாய்ட்ல தான் போயிட்டு முடியும்னுட்டு ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆர்டிகல் ஃபிஃப்டி டூல ஒரு ராணுவம் சம்பந்தப்பட்ட ஆட்சி நடக்கிறப்போ மார்ஷியல் லா நடக்கிறப்போ சைன் பண்ணக்கூடிய அக்ரிமெண்ட்ஸும், நீங்க நிலங்களை கொடுங்க இல்ல நிலங்களை பிடிங்க அப்ப நடக்கக்கூடிய அக்ரிமெண்ட்ஸும், போர் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் எமர்ஜென்சி பீரியட்ல சைன் பண்ணக்கூடிய அக்ரிமெண்ட்ஸும், மக்களுக்கு எதிராக ஒரு போராட்டம் புரட்சி நடக்கிறப்ப ஏற்படுத்தக்கூடிய அக்ரிமெண்ட்ஸும் செல்லாதுன்னு ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ்லயும் ஆர்டிகல் ஃபிஃப்டி டூலையும் ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்நேஷனல் சட்டமும் அதை தான் சொல்லுது, உக்ரைனோட சட்டமும் அதை தான் சொல்லுது. இப்போதைக்கு ஜெலன்ஸ்கியே நினைச்சாலும் அவரால் உக்ரைனோட இடத்த ரஷ்யாவுக்கு அபிஷியலி கொடுக்க முடியாது. அப்படி அதையும் மீறி கொடுக்குறாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சட்ட திட்டங்களை அவங்க பார்லிமெண்ட் மூலியமா மாற்ற வேண்டியது இருக்கும். மார்ஷியல்லால சில கேட்டகரியில் இருக்கக்கூடிய சட்டங்களை மாத்துறதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு அப்ரூவல் இருக்கு. ஆனா ஜெலன்ஸ்கிக்கு அந்த ஒரு பதவி காலத்துல எதையும் அபிஷியலி சட்டங்களை மாத்துறதுக்கான அந்த ஒரு ஆட்சி அதிகாரம்ன்றது கிடையாது. இதுதான் மார்ஷியல் லால உக்ரைனுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. புதின் அவர்களும் அதான் சொல்லியிருப்பாரு. இவரே நினைச்சாலும் உக்ரைனோட இடங்களை ரஷ்யாவுக்கு இப்போதைக்கு கொடுக்க முடியாது. அப்படி பண்ணணும், லீகலி எல்லாத்தையும் பண்ணணும்னா உக்ரைன்ல ஆட்சி மாற்றமானது ஏற்படணும். அப்படி இல்லையா இந்த உக்ரைனுக்கு ஏற்ற மாதிரி மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய சட்டங்களை மாத்துறதுக்கான முயற்சிகள் நடக்கணும். ஸோ இதை ரொம்ப நாளாக நான் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது இந்த அளவுக்கு க்ளோஸாக வருதுன்றப்போ நம்ம இப்போ பேசுகிறதா இது கரெக்டாக இருக்கும். நான் வந்து எல்லா டைமும் இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி உக்ரைனில் வந்து அவருக்கு அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு பவர் கிடைக்காது. இந்த அளவுக்கு நம்ம பிரேக் டவுன் பண்ணி பேசுனதுல இன்னைக்கு தான் அதை ஆர்டிகல்ஸ் படி பார்த்துருக்கோம், இந்த சட்டம்லாம் இப்படி எல்லாம் இருக்குன்ட்டு. இது உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அண்ட் இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு தெரியணும், இதில் இப்படிலாம் விஷயம் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக நீங்கள் மற்றவங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணலாம், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ இப்போ அது வரைக்கும் வந்து விடுவது உங்கள் எல்லாருக்கே.